ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு வளர்தமிழ் லெசன். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் யாது? பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் எது? இடது கூட்டல் புறம். சீரிழமை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் எது? சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் யாது? விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது எது? மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எந்த அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்? எண்களின் அடிப்படையில். தமிழ் மூத்த மொழி என்று அழைக்கப்பட காரணம் என்ன? பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் இருப்பதால். ஐம்பெருங்காப்பியங்களில் இரண்டு காப்பியங்களை குறிப்பிடுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வரும் சொல்லுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. மா. தமிழ் மொழி சீர்மை மிக்க மொழி என்று அழைக்கப்பட காரணம் என்ன? பெயரிடுவதிலும் ஒழுங்குமுறை இருப்பதால். தமிழ் மொழியில் பூவின் ஏழு நிலைகளுக்கும் தனித்தனி பெயர்கள் உண்டு. இது தமிழின் எந்த சிறப்பை குறிக்கிறது? பழமை மொழி. இயல் தமிழ் எதனை வெளிப்படுத்தும்? எண்ணத்தை. இசைத்தமிழ் எதனை மகிழ்விக்கும்? உள்ளத்தை. நாடகத்தமிழ் எதனை நல்வழிப்படுத்தும்? வாழ்வை. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த வகை எழுத்துக்களாக அமைந்துள்ளன? வலஞ்சுழி எழுத்துக்கள். தமிழ் மொழியின் வளமைக்கு சான்றாக கூறப்படுவது எது? இலக்கிய இலக்கண வளம் நிறைந்திருப்பது. தமிழ் மொழியில் உள்ள உரைநடை வடிவங்கள் யாவை? கட்டுரை, புதினம், சிறுகதை. தமிழ் மொழியில் உள்ள கவிதை வடிவங்கள் யாவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். அறிவியல் தமிழ் மற்றும் கணினி தமிழ் ஆகியவை தமிழின் எந்த பண்பை குறிக்கின்றன? வளர்மொழி.
புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருவது தமிழின் எந்த பண்பை காட்டுகிறது? புதுமை மொழி. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல் போன்ற சொற்கள் எதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம்? புதிய கலைச்சொற்கள். தமிழ்மொழி கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் திகழ்கிறது. இது எந்த பண்பை குறிக்கிறது? அறிவியல் தொழில்நுட்ப மொழி. மனிதரை மற்ற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. அகர வரிசையில் வலஞ்சுழி எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு எது? அ, ஏ, ஔ, ந, ஞ. பூவின் நிலைகளில் அரும்பு என்பது எதை குறிக்கிறது? பூவின் இரண்டாவது நிலை. உலகம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? கலித்தொகை. உழவர் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? நற்றிணை. உயிர் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். அன்பு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். அரசு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? திருக்குறள். தாள் என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? நெல், வரகு. கீரை என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? அகத்தி, பசலை, முருங்கை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை தானே சொல்லுவோம், அதுதான். தழை என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? மல்லி. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற மேற்கோள் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? அப்பர் தேவாரம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் தமிழின் எந்த பண்பை போற்றுகிறார்? இனிய மொழி. அஃறிணை என்ற சொல்லில் அல் என்பதன் பொருள் என்ன? அல்லாத. பாகற்காய் என்ற சொல்லின் பொருள் என்ன? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பூவின் நிலைகளில் செம்மல் என்பது எதை குறிக்கிறது? பூவின் உதிர்ந்த நிலை. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு எது? மொழி.
எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகியன எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தவை? சங்க இலக்கியங்கள். வலஞ்சுழி எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு எது? ஆ. உயர்திணைக்கு எதிர்ச்சொல் தாழ்வினை என்று கூறாமல் அஃறிணை என்று பெயரிட்டதன் மூலம் தமிழின் எந்த பண்பு வெளிப்படுகிறது? சீர்மை. தமிழ் எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். இது தமிழின் எந்த பண்பை காட்டுகிறது? எளிய மொழி. ஊர் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? அகநானூறு. வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல்கள் யாவை? கலித்தொகை, திருக்குறள். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என் தமிழ்த்தாயின் தொன்மையை பாராட்டியவர் யார்? பாரதியார். தமிழன் கிழவியும் அதனோரெற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். சிலது ஒன்னு ரெண்டு ரிப்பீட்டடா வருது, பரவாயில்ல, ரீகால் பண்ணிக்கலாம். தமிழன் கண்டாய் என்ற பாடல் வரி யாருடைய தேவாரத்தில் இடம்பெற்றுள்ளது? அப்பர். உலகம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? கிளவியாக்கம். ஆய்வு, பதிவு போன்ற சொற்கள் எந்த தமிழ் பண்பை காட்டுகின்றன? புதுமை மொழி. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். பனை, தென்னை போன்ற மரங்களின் இலைக்கு வழங்கப்படும் பெயர் என்ன? ஓலை. தோகை என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? கரும்பு, நாணல். கமுகு என்ற தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர் என்ன? கூந்தல். மடல் என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? சப்பாத்திக்கள்ளி, தாழை. இலை என்ற சொல் எந்த தாவரத்தின் இலைக்கு வழங்கப்படும் பெயர்? ஆல், அரசு. மக்கள் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியம். கலித்தொகை என்ற சொல் எதை குறிக்கிறது? சங்க இலக்கியம். மா என்னும் சொல்லின் பொருள் யாது? மரம், விலங்கு, பெரிய, திருமகள். தமிழ் எண் எட்டுக்கு எந்த எழுத்து உள்ளது? ஆ. ஏ என்ற எழுத்து எண் எதற்கு பொருந்துகிறது? ஏழு. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த லெசன்ல நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கும், கொஞ்சம் அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Thank you.